இன்றைக்கி Siragadikka Aasai சீரியலில் விஜயா செம்ம கவுண்டர் கொடுத்தாங்க. அதுக்கு ஸ்ருதி நெத்தி அடி அடிச்சிட்டாங்கங்க. மீனா ரொம்ப சந்தோஷம். அதில் ரோகிணி செம்ம கோவத்தில் இருக்காங்க மனோஜ் மேலே. இது போக அதே டிராஃபிக் கான்ஸ்டபிள் சீதாவை ஏன் பிடிச்சாருன்னு பார்க்கணும். அண்ணாமலையை தேடி பரசு வராரு, தன்னுடைய மக ஓடி போயிட்டான்னு. இதை துப்பு தொலைக்கிறாரு முத்து அண்ட் மீனா ஃபேமிலி. பார்க்கலாம் இந்த துப்பு தொடக்கல்ல மலேசியா மாமா எங்கனிகளை மாட்டுறாருன்ட்டு. இப்போ நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம். கண்டென்ட் பண்ணி ஸ்ருதி செம்ம கவுண்டர் கொடுத்துருப்பாங்க. விஜயா சொல்லுவாங்க, ஸ்ருதி நீ வேணால் டிரைவராக உன் காருக்கு மீனாவை போட்டுக்கோ அப்படின்னோடனே ஸ்ருதிக்கே கோவம் வந்துடும். ஏன்னா அவங்களும் அந்த வீட்டு மருமகள்ல, அது எப்படி இன்னொரு மருமகள் அந்த மாதிரி விட்டு கொடுப்பாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி, எனக்கு அவங்க டிரைவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க இதை கற்றுக்கிட்டாங்கன்னா பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதுவும் ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து முத்துவோடைய கம்பெனிக்கு ஒரு பெரிய மாரல் பூஸ்ட் இது. உங்களுக்கு இது கூட தெரிலனா நீங்கள் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நக்கலாக கிளம்பிடுறாங்க. அண்ட் ஆனாங்க அதே வைத்தறிச்சலோடு உட்காந்துருக்கு அந்த சேரில். ஆனால் அந்த சேரு சிம்மாசனம் மாதிரி ஜம்முன்னு உட்காந்துருக்கு. அது போக முத்து சொல்கிறாரு யார்கிட்ட, செல்வம் கிட்ட, இந்த மாதிரி டே நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் இதனுடைய பேசிக் டீட்டெயில்ஸ், இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம கம்பெனியில் ஃபாலோ பண்ணணும். ஸோ நீ அதை விசாரிச்சுக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை முத்து, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு செல்வம். I think அதில் ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக இங்கே ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க இல்லையா, அப்போ அதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக முத்துவோடைய பேச்சு திறமையை பார்த்து நம்ம ரோகிணி வந்து மனோஜை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. பாரு அவங்களோட டெவலப்மெண்ட் எங்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு, அவன் படிக்கலைனாலும் சூப்பராக வந்திருக்கான் அப்படின்னோடனே மனோஜுக்கு செம்ம கோவம் வருது. அவன் படிக்கல, அவன் அவ்வளோதான் வருவான், நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், நீ என்கிட்ட வந்து அவனை பற்றி பெருமையாக வேறு பேசிக்கிட்டு இருக்க. டேய் உனக்கு ஒன்றுமே புரியலடா, நீ நேரம் படிச்சிருந்திருக்க, உருப்படியாக இருந்திருக்கன்னா நீ இன்னைக்கு டேக்ஸ் கட்டியிருப்ப, டேக்ஸ் வந்ததே கையில் தூக்கி தனியாக ஒரு ஓரமாக வச்சிருக்க, நோட்டீஸ் வந்தது கூட நீ பார்க்கல, உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு திட்டி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் அருண் அவர் வந்து நம்ம சீதாவை பார்த்து வண்டியை ஓரத்தில் நிப்பாட்டு பண்ணுவார். அப்போ சீதா சொல்லுவாங்க, என்னை மறந்துட்டீங்களா சார், நான் உங்கள் அம்மாவெல்லாம் பார்த்தேன் வச்சேன், நிறைய இன்ட்ரடக்ஷன் மாதிரிலாம் கொடுப்பாங்க. பட் அதை அந்த கான்ஸ்டபிள் வந்து ஒத்துக்கவே மாட்டார் அருண். நீ முதல்ல ஹெல்மெட் போடலை, அதனால் நீ போய் ஃபைனாக கெட்டு அப்படின்றவாரு. அங்கே இருக்கிற இன்னொரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து அந்த ஃபைன் எழுதிக்கிட்டு இருப்பார். நீ 1000 ரூபா கட்டணுமா அப்படின்னோடனே அந்த கான்ஸ்டபிள் சொல்லுவார், அருண் அந்த சைடு தள்ளி போனோடனே, அவர் உனக்கு தேவை வேண்டப்பட்ட ஆளா அப்படின்ற. சார் அவர் நல்லா தெரியும் சார், எங்கள் கிளினிக்கில் தான், எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க அம்மாவை அட்மிட் பண்ணியிருந்தாங்க, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோமா, அந்த அருண் வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான ஆள். அதாவது ஒரு தப்பு நடந்தால் கூட அது அவங்க அம்மாவாக இருந்தால் கூட தட்டி கேட்பான். இப்போ அவங்க அம்மாவே ஹெல்மெட் போட்டு வரலன்னா அவர் வந்து அவங்க அம்மா ஃபைன் கிட்ட சொல்லுவார். அந்த மாதிரியான கேரக்டரான ஆள். ஸோ இங்கனிக்கெல்லாம் அவரோட கேரக்டர் ரொம்ப நல்லா டிஃபைன் பண்ணியிருக்காங்க. I think முத்துவுக்கும் அவருக்கும் ஒரு கிளாஷ் வந்து தான் இது சரியாகும்னு நினைக்கிறேன். ஸோ இது நல்லா அழகாக எடுத்திருக்காங்க இந்த இடத்த. ஆக்சுவலாக நல்லா பார்க்கலாம் இந்த இடத்த நீங்கள். ஸோ அவங்க ஃபைனை கட்டிட்டு கிளம்பிடுவாங்க. அவருக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை அந்த அருணுக்கு. ஸோ இதை எப்படி ஃபோர்கோ பண்ணுறாருன்னு இனிமேல் தான் நமக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பரசு யார், நம்ம அண்ணாமலையோட ஃப்ரெண்டு அழுதுகிட்டே வராரு. அண்ணாமலை, என் பொண்ணு ஓடி போயிட்டா பவானி, நீங்கள் தான் எப்படியாவது என்னை காப்பாற்றி கொடுக்கணும் அவளை. அவள் எங்கே இருக்கான்னு தெரியல, என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா. அப்போ மீனா எல்லாருமே சொல்கிறாங்க, ஏன் அங்கிள் இவ்வளோ தூரம் விட்டீங்க, அவள் யாரை லவ் பண்ணியிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்ல. பையன் நீங்கள் பையன் விசாரிக்கிறதும் அவள் லவ் பண்ண பையனை விசாரிக்கிறதும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது இன்னைக்கு காலகட்டத்தில். இன்றைக்கி வந்து லவ்ன்றது வந்து ஒரு சாதாரண விஷயமாச்சு. நீங்கள் இன்னும் பழைய காலத்தை பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி வந்து அந்த பிள்ளை வந்து எப்போ உங்ககிட்ட நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிச்சோ, நீங்கள் ஒரு பையனை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அவகிட்ட விவரத்தை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பையனையாவது விசாரிச்சிருக்கணும். இல்லையா அவ கூப்பிட்டு வந்த பையனையாவது நீங்கள் வந்து விசாரிச்சிருக்கணும். எதுவுமே நீங்கள் செய்யாமல் நோன்னு சொல்லிட்டீங்கன்னா இவங்க வந்து அடுத்த ஸ்டெப் அதுதான் போகிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இன்றைக்கி உலக ரீதியே இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் நீங்கள் வந்து புதுசாக வித்தியாசமாக செய்ய போகிறேன்ட்டு பழைய ஸ்டைலில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்படி தான் ஓடி போவாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அட்வைஸ் பண்ணோடனே அப்போ முத்து சொல்வார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள், நான் உங்கள் பொண்ணு நானும் மீனாவும் சேர்ந்து தேடி தரோம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக அந்த பிள்ளை வேலை பார்த்த இடத்துக்கு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு போவார். அந்த ஃபார்மசிக்கு, சாரி ஃபார்மசூட்டிக்கலில் ஃபார்மசி கம்பெனிக்கு போவார். அப்போ அந்த அம்மாவை வந்து மீனா ரொம்ப சாமர்த்தியமாக ப்ளே பண்ணுற மாதிரி சூப்பராக பண்ணியிருப்பாங்க. என்னென்னா, இங்கே பாருமா, இவர் தான் வந்து CBCID officer. So நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து தான் வந்திருக்கோம், நீ ஒழுங்காக மரியாதையாக சொல்லு அப்படின்னோடனே அந்த அம்மா கட கட கடன்னு எல்லாத்தையும் விவரத்தை சொல்லிடும். அண்ட் அவங்களுடைய லொக்கேஷன் தெரிஞ்சிடும். அந்த பவானி இருக்கிற லொக்கேஷன், அவங்க வந்து யாரை லவ் பண்ணாங்க என்ன எல்லாமே விவரங்கள் தெரிய வந்துடும். ஸோ பவானி லொக்கேஷன் வந்து தாம்பரத்தில் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. லவ் பண்ணுற பையன் பேர் வந்து மோகன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே லொக்கேஷனை வாங்கி இவங்க ரெண்டு பேரும் யார், முத்துவும் மீனாவும் தாம்பரத்தில் போய் அதுங்களை பார்த்து they are safe அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பட் அதை காமிக்க மாட்டாங்க. பட் அது போகிற போக்கில் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா யார் அந்த மோகன் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மோனியோடைய தங்கச்சி பையன் தான் மோகன். ஸோ அவங்க அப்பா வந்து இதே மாதிரி தான் இந்த சைடு இந்த மோகனோட அப்பா வந்து இதே மாதிரி அதுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டிருப்பாரு, நீ லவ்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. பட் அவங்க அம்மா வந்து சரின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த சைடு இன்னொருத்தர் முட்டுக்கட்டை போட்டனால இந்த மோகனும் பவானியும் சேர்ந்து நம்ம ஃபேமிலியில் ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் வேணாம் வேணாம்னு சொன்னனால நம்ம இனிமேல் இங்கேருந்து ஓடி போனால் தான் அவங்க நம்ம பின்னாடி தேடி வந்து நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணி போயிருக்கதா முத்து வந்து யார்கிட்ட நம்ம பரசு கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ ப்ரௌன் மணி சொல்லுவார், ஒன்றும் பயப்படாதம்மா, நான் மோகனை எப்படியாவது நான் உனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்குறேன், நீ இதை கவலைப்படாத, தயவுசெய்து யாரும் அழுவாதீங்க, இது ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா பொண்ணு நல்ல வீட்டு பொண்ணுன்னா கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வைங்க, இதில் ஒன்றும் தப்பே இருக்காது. நீங்கள் லவ் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம நிறைய பேர் நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய யூடியூப் சேனல்ஸ் கூட அந்த மாதிரி வந்திருக்கு இப்போலாம். நீங்கள் வந்து அந்த மாதிரியான செக்மெண்ட்டுக்குள்ளே அடுத்து போங்கன்னு சொல்லிட்டு அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த சைடு முத்துவும் வந்து அவர் பரசு கிட்ட சொல்கிறாரு, உங்கள் பொண்ணை பார்த்தாச்சு, தாம்பரத்தில் இருக்காங்க, எல்லாமே சொல்லிடுறாரு. அண்டு யாரும் கவலைப்பட வேண்டாம், அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம அந்த பையனோட அப்பாவை போய் பார்க்கணும், அவ்வளோதான். பையன் வந்து எங்கே வேலை பார்க்குறான்னா ஒரு பெரிய ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனியில் மேனேஜராக இருக்கான். அப்பப்போ சேல்ஸுக்கு டாக்டர்ஸை போய் பார்ப்பான். அப்படி தான் இவங்களுக்கு வந்து இந்த ஃபார்மாவில் வந்து ஃபார்மசியில் வந்து லவ் க்ரியேட் ஆச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு. ஸோ பயப்படாதீங்க அங்கிள்னு சொல்லிட்டு இதோட அங்கே தொடர்பு போட்டுறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்ட்டு. So until then this is KKS content. மக்களே, பிடிச்சிருந்தா டெஃபினட்டாக திரும்ப என்னுடைய கண்டென்ட்டை வந்து பாருங்கள். Thank you so much.